அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் ஒரு முக்கியமான பதிவு தான். அப்போ இன்றைய நாளில் முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே வந்து என்ன சொல்லலான்னா வந்து சேமத்தை கொடுக்கின்ற நட்சத்திரங்கள் என்று 4 உண்டு. வாழ்க்கை ஃபுல்லாகவே உங்களுக்கு சேமத்தை கொடுக்கக்கூடிய 4 நட்சத்திரங்கள் உண்டு. அந்த நட்சத்திரங்களை எப்படி உங்களுடையது சந்திரனுக்கா அப்படின்னா கிடையாது, லக்கண புள்ளிக்கா கிடையாது, லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கா அப்படின்னா கிடையாது, சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு, சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு, இந்த சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு 4வது நட்சத்திரம், 11வது நட்சத்திரம், 18வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரம் உங்களுக்கு லைஃப் பார்ட்னராக வந்தாலும் அல்லது உங்களுக்கு நண்பர்களாக வந்தாலும் அல்லது உங்களுடைய தொழில் கூட்டாளியாக வந்தாலும் உங்களுக்கு மேல் அதிகாரியாக வந்தாலும் இவர்கள் எந்த காலத்திலுமே உங்களுக்கு நன்மை செய்வார்கள். இதை நீங்கள் எப்படி கணக்கெடுக்கணும்? சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு 4, 11, 18, 22வது நட்சத்திரம். இதில் ஒரு சின்ன குழப்பம் வரும். அந்த குழப்பத்தை நான் முதலே சொல்லிடுறேன். அதாவது அபிஜித் நட்சத்திரம் என்று ஒன்று உண்டு. அது காலப்போக்கில் இல்லாமல் போச்சு. அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உத்திராட நட்சத்திரம் வந்து கடைசி ஒரு பாதமும் திருவோண நட்சத்திரத்தின் ஒரு பாதம், ஆக 2 பாதங்கள் தான் அபிஜித் நட்சத்திரம். அப்போ நம்ம நட்சத்திர எண்ணிக்கையை எண்ணும்போது 28 நட்சத்திரங்கள் அப்படின்னு கணக்கு பண்ணணும். இப்போ நீங்கள் உத்திராடம் அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னா திருவோணம்னு சொல்லிடுவீங்க. அப்போ உத்திராடத்திற்கு அடுத்து அபிஜித்துன்னு எண்ணி அந்த நட்சத்திரம் சேர்த்துக்கிட்டு அதுக்கடுத்த நட்சத்திரம் எண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு இதில் குழப்பமாக இருக்குது. இதில் வந்து என்ன அபிஜித் நட்சத்திரத்தை சேர்த்து எண்ணணும். அப்போ வந்து எப்படி வந்து நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு வந்து எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு சொல்லி வரும்போது, அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ரோகிணி, பூரம், கேட்டை, அபிஜித் நட்சத்திரம், இந்த 4 நட்சத்திரங்களும் இந்த 4 நட்சத்திரம் நீங்கள் அபிஜித் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறேன்னா, உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம் வந்து யாராவது இருந்தாங்கன்னா அவங்க தான் அபிஜித்து. அவங்கள நீங்கள் ஃப்ரெண்டாக சேர்த்துக்கலாம். பரணி நட்சத்திரத்திற்கு மிருகசீரிடம், உத்திரம், மூலம், திருவோணம் நன்மையை செய்யும். கார்த்திகை நட்சத்திரத்திற்கு திருவாதிரை, அஸ்தம், பூராடம், அவிட்டம் நன்மையை செய்யும். ரோகிணி நட்சத்திரத்திற்கு புனர்பூசம், சித்திரை, உத்திராடம், சதயம் நன்மையை செய்யும். மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு பூசம், சுவாதி, அபிஜித், பூரட்டாதி நட்சத்திரங்கள் நன்மையை செய்யும். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு ஆயில்யம், விசாகம், திருவோணம், உத்திராடம், திருவோணம், உத்திரட்டாதி. சரியா? அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்திற்கு மக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் நன்மை செய்யும். பூச நட்சத்திரத்திற்கு வந்து பூர நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அசுபதி நட்சத்திரம் உங்களுக்கு நன்மை செய்யும். அதற்கடுத்து ஆயில்ய நட்சத்திரத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள், இப்படி எடுத்துக்கிடணும். ஆயில்ய நட்சத்திரத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்களுக்கு உத்திரம், மூலம், பூரட்டாதி, பரணி நன்மையை செய்யும். அதற்கடுத்து மக நட்சத்திரத்தில் போய் பிறந்த, மக நட்சத்திரத்தில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு அஸ்தம், பூராடம், உத்திரட்டாதி, கார்த்திகை நன்மை செய்யும். பூர நட்சத்திரத்தில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு சித்திரை, உத்திராடம், ரோகிணி, ரேவதி நன்மை செய்யும். உத்தர நட்சத்திரத்தில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு சுவாதி, அபிஜித், அசுபதி, மிருகசீரிடம் நன்மை செய்யும். அஸ்த நட்சத்திரத்தில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு விசாகம், அதற்கடுத்து திருவோணம், அதற்கடுத்து பரணி, திருவாதிரை நன்மை செய்யும். அதற்கடுத்து சித்திரை நட்சத்திரத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்களுக்கு அனுசம், அவிட்டம், கார்த்திகை, புனர்பூசம் நன்மை செய்யும். அதற்கடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு கேட்டை, சதயம், ரோகிணி, பூசம் நன்மை செய்யும். அதற்கடுத்து விசாக நட்சத்திரத்தில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு மூலம், பூரட்டாதி, மிருகசீரிடம், ஆயில்யம் மிக மிக நன்மை செய்யும். அனுச நட்சத்திரத்தில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு பூராடம், உத்திராடம், பூராடம், புராடம், உத்திராடம், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா திருவாதிரை, மகம் நன்மை செய்யும். கேட்டையில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு உத்திராடம், ரேவதி, புனர்பூசம், பூரம் நட்சத்திரங்கள் நன்மை செய்யும். மூல நட்சத்திரத்தில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு அபிஜித் நட்சத்திரம் நன்மை செய்யும். அதற்கடுத்து அசுவதி நன்மை செய்யும், பூசம் நன்மை செய்யும், உத்தரம் நன்மை செய்யும். பூராட நட்சத்திரத்தில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு திருவோணம் நன்மை செய்யும், பரணி நன்மை செய்யும், ஆயில்யம் நன்மை செய்யும், அஸ்தம் நன்மை செய்யும். உத்திராட நட்சத்திரத்தில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு அவிட்டம் நன்மை செய்யும், கார்த்திகை நன்மை செய்யும், மகம் நன்மை செய்யும், சித்திரை நன்மை செய்யும். அதற்கடுத்து அபிஜித். அபிஜித் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து இது ஒரு நட்சத்திரம். இந்த அபிஜித்தில் போய் பிறந்தவர்கள், அபிஜித்துன்னு என்னது? உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதமும் திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதமும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அவங்க அபிஜித் நட்சத்திரம் தான். அது புழக்கத்தில் இல்லை, அவ்வளோதான். ஆனால் சதயம் நல்லது செய்யும், ரோகிணி நல்லது செய்யும், பூரம் நல்லது செய்யும், சுவாதி நல்லது செய்யும். அதற்கடுத்து திருவோண நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்த, திருவோண நட்சத்திரத்தில் சூரியன் நிற்க பிறந்தவர்கள் பூரட்டாதி நன்மை செய்யும், மிருகசீரிடம் நன்மை செய்யும், உத்தரம் நன்மை செய்யும், விசாகம் நன்மை செய்யும். அவிட்ட நட்சத்திரத்தில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு உத்திரட்டாதி நன்மை செய்யும், திருவாதிரை நன்மை செய்யும், அஸ்தம் நன்மை செய்யும், அனுசம் நன்மை செய்யும். அதற்கடுத்து சதயத்தில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு ரேவதி நன்மை செய்யும், புனர்பூசம் நன்மை செய்யும், சித்திரை நன்மை செய்யும், கேட்டை நன்மை செய்யும். பூரட்டாதியில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு அசுபதி நன்மை செய்யும், பூசம் நன்மை செய்யும், சுவாதி நன்மை செய்யும், மூலம் நன்மை செய்யும். அதற்கடுத்து உத்தரட்டாதியில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு பரணி நன்மை செய்யும், ஆயில்யம் நன்மை செய்யும், விசாகம் நன்மை செய்யும், பூராடம் நன்மை செய்யும். ரேவதியில் சூரியன் நிற்க பிறந்தவர்களுக்கு கார்த்திகை நன்மை செய்யும், மகம் நன்மை செய்யும், அனுசம் நன்மை செய்யும், உத்திராடம் நன்மை செய்யும். இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, ஏன்னா என்னத்தான் நான் உதாரணம் எப்பயுமே காட்டுறேன். எனக்கு சுவாதியில் சூரியன், நான் பூச நட்சத்திரத்தில் அடங்கிய சித்தர் பெருமான் சாது சிதம்பர சாமிகளை வந்து என்னைக்கு 2009வது வருஷம் சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்தில் வழிபட்ட காலத்திலிருந்து இன்று வரை அந்த பூச நட்சத்திரம் என்னுடைய நட்சத்திரத்திற்கு, என்னுடைய சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரம். அதுக்கு போன பிறகுதான் எனக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இன்னைக்கு வரைக்கும்.
அப்போ இதெல்லாம் வந்து நம்மளுடைய அனுபவங்கள். அப்போ நீங்கள் எப்பயுமே இது ஒரு விதத்திற்கு வந்து எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு உதவி செய்யும். நம்ம இதெல்லாம் வந்து என்ன சொன்னோன்னா, ஜோதிடம் படித்தவர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிடம் படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து என்ன சொன்னோன்னா, சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து 4, 11, 18, 22வது நட்சத்திரங்கள் உங்களுக்கு மிக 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 நன்மை செய்யும். இதை யாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஏன்னா நான் ஒரு என்னுடைய நண்பர் அவர் வந்து என்ன சொல்கிறான்னா, அவருக்கு சூரியன் நின்ற நட்சத்திரம் உத்திராடம். சூரியன் நின்ற நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா உத்திராடம். அப்போ அந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் போய் நிற்கின்ற ஒருவருக்கு, ஏன்னா உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இல்லை, முன்னாடி இருக்குது. அப்போ அவிட்டம் 4வது நட்சத்திரமாக வரும். அப்போ என்ன உத்திராடம், திருவோணம், உத்திராடம், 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 திருவோணம், அவிட்டம், சதயம் அப்படிங்கிற, சாரி இதில் வந்து கொஞ்சம் சின்ன குழப்பம். அதனால் வந்து என்ன சொன்னா, உங்களுடைய சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு, சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா, சாரி எப்படின்னா உத்திராட நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா, உத்திராட நட்சத்திரத்திற்கு வந்து சூரியனுடைய நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா அவிட்டம் மூணாவதாக வரும் நம்ம சாதாரணமாக என்ன. அப்போ நம்ம உத்திராடத்தை வந்து ஒரு நட்சத்திரமாக சேர்த்து கொண்டு அபிஜித் வந்து ரெண்டாவது நட்சத்திரமாக வந்துடும். அதில் தான் குழப்பம் வந்துருச்சு. ஏன்னா வந்து எனக்கே குழப்பம் தான், நீங்கள் குழம்பிடுவீங்க. அப்போ உத்திராடம், அபிஜித்து, திருவோணம், அவிட்டம் நாலாவது நட்சத்திரம். அந்த உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவருக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அவிட்டம் நாலாவது நட்சத்திரமாகும். நம்ம சாதாரணமாக என்ன மூணாவது நட்சத்திரம். ஆனால் நான் எந்த காலத்திலுமே அந்த நபருக்கு வந்து நன்மை செய்யணும், அவர் கொஞ்சம் வலிமையாக்கி விட்டுறணும், எண்ணம் வந்து எனக்கு எப்பயுமே உண்டு. என்னை யார் பழகிட்டாலும் என்ன சொன்னான்னா, நம்மளால் ஒரு நன்மை அடைந்தால் வந்து நம்மளுடைய சந்ததிகள் நல்லாயிருக்கும். நம்ம அந்த பலனை அனுபவிக்கலைனாலும் நம்முடைய சந்ததிகள், நம்முடைய பேரம்பேத்திகள் வந்து நல்லா இருக்கணும்னா நம்ம யாருக்கும் வந்து ஏதாவது ஒரு உதவி செஞ்சிடணும். ஆனால் அவர் புரிஞ்சுக்கிட மாட்டார். என்ன காரணம் அப்படின்னா வந்து அது அப்படித்தான். அது எப்படின்னு அதுக்கு என்னங்கிறதே விளக்கமே நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு 4வது நட்சத்திரம், 11வது நட்சத்திரம், 18வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரம் நன்மை செய்யும். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்னா 27 நட்சத்திரமாக கணக்கு பார்த்து எண்ணக்கூடாது. உத்திராடத்தை ஒரு நட்சத்திரமாகவும் சேர்த்து கொள்ளணும். உத்திராடத்தோடைய கடைசி பாதமும் திருவோணத்தோடைய ஒரு பாதமும் அபிஜித் நட்சத்திரம்.
ஓகேவா? அப்படிங்கும்போது என்ன அது 28வது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவோணம் வந்து 22வது நட்சத்திரமாக நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஆனால் திருவோணம் 23வது நட்சத்திரமாக வந்துடும். அவிட்டம் 24வது நட்சத்திரமாக. இதில் குழம்பெல்லாம் வேண்டாம். உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம் சேர்ந்து அது அபித்தித் நட்சத்திரம். அப்போ நமக்கு 22 நட்சத்திரம் எண்ணும்போது கரெக்டாக எண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு 4, 11, 18, 22 நட்சத்திரங்கள் உங்களுக்கு காலத்திற்கும் நன்மை செய்யும். ஏன்னா என்னுடைய நட்சத்திரத்துக்கு 22வது சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் பூசத்தில் போய் தான் நான் வழிபாடு பண்ணின பிறகு பெரிய லெவலுக்கு வந்து என்ன பொருளாதாரம் எல்லாம் காரு வசதி எக்ஸட்ரா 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 இன்னைக்கு வரைக்கும் எக்ஸட்ராக்கெல்லாம் காரணம் அந்த 22வது நட்சத்திரமே சூரியன் என்ற நட்சத்திரத்திற்கு. அதை தப்பான நட்சத்திரமாக சித்தரிக்காதீர்கள் என்று கூறி உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும், நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி அடைவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.